கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்குமே இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா? ஐயா 6ஆம் இடத்திற்கு போனால் கடனை கொடுத்துருவாரா, எதிரியை கொடுத்துருவாரா? இப்போ தான் ஒரு 2 மாதம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே குருப்பெயர்ச்சி வந்துருச்சா? ஒரு மாதிரியாக டல்லடிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வருட கடைசியில் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறி மறுபடியும் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். குடும்ப வாழ்க்கையில் அதுலேயும் காதல் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே கும்பத்தினர் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப முக்கியமாக சோம்பேறித்தனம். ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக 12 ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த 2026ஆம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ 12 ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, 2026ஆம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பயிற்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பயிற்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய 12வது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு 3 மாதத்திலேயே நவம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் 3 ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது.
ராகு கேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி 2025 அக்டோபர் 18ஆம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதியும், அதனை அடுத்த 3 மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது 12 ராசிகளும் எந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் 2026ன்றதில் பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்குமே குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் விளைவாக 6ஆம் இடத்திற்கு ஒரு 2-3 மாதத்திற்கு போவார். ஐயா, 6ஆம் இடத்திற்கு போனால் கடனை கொடுத்துருவாரா, எதிர்ப்புகளை கொடுத்துருவாரா, எதிரியை கொடுத்துருவாரா, என்னங்க ஏதாவது இப்போ தான் ஒரு 2 மாதம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே குரு பெயர்ச்சி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக டல்லடிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 2025ஆம் வருஷத்தை விட 2026ஆம் வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றது தான் உண்மையிலே ஜோதிட பலனாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறினாலும் உங்களுடைய ராசிநாதனாகிய சனியை 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவரை பார்க்கிறார். ராசியோ ராசிநாதனோ குருவின் பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலன்கள் சர்வ நிச்சயமாக உண்டு. அப்போ கும்பராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். பணம் வரப்போகிறது. பணம் வரணும்னா எதில் வரணும்? வேலையில் வரணும், தொழிலில் வரணும், இல்லை வியாபாரத்தில் வரணும், விவசாயத்தில் வரணும், ஏதாவது ஒன்றும் இல்லை. இதுதானே ஜீவன அமைப்புகள்னு சொல்கிறோம். இந்த ஜீவன அமைப்புகள் வலுப்பெறக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் வளர்ச்சிக்கான கடன்கள் அமைந்து அதன் மூலமாக ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. வருட கடைசியில் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் மாறி மறுபடியும் உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். அப்போ என்ன நடக்கும்? அப்போல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையில் இந்த வருடத்தின் இறுதியிலே கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். அதுலேயும் காதல் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, பெற்றோர் சம்மதத்துடன் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வருடத்தின் கடைசியில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்களில் நடக்கக்கூடிய தன்மைகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க கஷ்டப்பட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுதான் உண்மை. 2022, 23, 24 நீங்கள் யாருமே சுத்தமாக நல்லா இல்லை. அந்த அளவிற்கு கடுமையான மன அழுத்தம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், சதய நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே பழைய 3 வருடங்களை நினச்சி பாருங்க. அப்பா ஒரே சோம்பல், ஒரே திட்டு, அம்மா திட்டு, அப்பா திட்டுன்ட்டு ஒரே மாதிரி திட்டு வாங்கி கொண்டிருந்த காலங்கள்லாம் போய் இந்த ஒரு வருஷம் பரவாயில்லாமல் இருந்தீங்க இல்லையா? 2026ஆம் ஆண்டு அதை விட மேன்மையாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. சிலருக்கு தூரதேச பயணங்கள் இருக்கும், தூரம் போய் படிக்க முடியும், தூரம் போய் வேலை செய்ய முடியும். இருக்கின்ற இடத்திலிருந்து வெளியே போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல ஜூன் மாதத்திற்கு பிறகு குருப்பெயர்ச்சியின் மூலமாக எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. ஆகவே கும்பத்தினர் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப முக்கியமாக சோம்பேறித்தனம் உங்களை விட்டு போகும். கும்பம்னாலே கொஞ்சம் நிதானம்தான், ரொம்ப பொறுமையாக எதையும் செய்வீங்க. அந்த ரொம்ப பொறுமையாக செய்கிறவர்கள் கூட மீண்டும் சுறுசுறுப்பாக அமைந்து இந்த வாய்ப்பை விட்டால் எதுவும் கிடைக்காது என்கின்ற விதமாக வாழ்க்கையை நீங்களே செவ்வனே செம்மையாக அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல வருஷமாக 2026ஆம் வருஷம் இருக்குதுங்க. பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படும். இளைய பருவத்தினருக்கு செட்டில் ஆகக்கூடிய நல்ல வருடங்க 2026ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வருடத்தின் முதல் 5 மாதங்கள் ஏதாவது ஒன்று கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும், அப்படியே தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்கே போனால் முட்டுது, இங்கே போனால் கடிக்குது, இங்கே போனால் உதைக்குது, இந்த பக்கம் போனால் அப்படி முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமையாக தற்காலிகமாக ஜூன் மாதத்திலிருந்து உச்சம் என்கின்ற உயர்நிலையை அடையக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவரையும் நம்பி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது 2026 மனக்கட்டுப்பாடு இல்லாமல் அந்த 6 மணிக்கு இப்போ பார்த்தோம்னா அப்படியே வரிசையாக பைக்காக ஒரு கடைக்கு முன்னாடி நிற்கிது. அந்த கடைக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜென்மச்சனியில் தான்.